చూసేవాళ్ళు మరిన్ని వీడియోల కోసం సబ్స్క్రైబ్ చేయండి లైక్ చేయండి షేర్ చేయండి ఏం చెప్పినారు వేలు పిల్లలు కలిగింది ఇరవై ఆరు వేలు మీడియం సైజ్ పొటెళ్ళు ఇరవై ఇరవై ఆరు వేలు మీడియం సైజ్ పట్టుకుంటా ఎంత చెప్తుంది పెద్ద చేత పదిహేడు వరకు వచ్చినారు మీరు చెప్పింది నేను పద్దెనిమిది ఆరు వరకు చెప్పింది పద్దెనిమిది ఆరు ఆర్కీ రేటు పదిహేడు ఎంత చెప్తుంది చేత పంతొమ్మిది వేలు చెప్పినా పంతొమ్మిది వేలు చేత எத்தான் ஜ இரவை ஐந்து வந்து இரவது வேல ஜென் ஜூ யா இரவை தக்குவாண்டே எந்த இரவா இரவ் நாலு வந்து ஜெக்ட் பெற்ற ஜதா انا 33000 இருக்கும் மேυνα 53500 பெட் சைஸ் பெட் சைஸ் நம்ம நிரவிலல ஆ பெட் சைஸ் இல்லல இந்த 30000 யாருண்ணா தெரியல நான் வெல்ச்சல நம்ம பக்கன இல்ல ஜெக்ட் பெற்ற ஜதா ஆ 26000 ஜதா ஜிநாடுத்து எல்லும் பிருக்கிறான் 23 23 23 23 23 24 24 நான் எந்தீவனா முப்பை ரெண்டு வேல் முப்பை ரெண்டு வேலு பாரி சைஜு கொட்டியில் இரவு கேஜி எட்ட படத்தாரு இரவு ஐந்து கேஜி படை கொட்டேன் முப்பை ரெண்டு வேல் ஜத்தா எதுத்தீண்ணா ஜத்தான் இரவு ஆறு வேல் ஜத்தா எண்ணா எந்த செத்த பத்தே சரி எடுத்து செர ஜேண்ணா இரவாய் நாலு பன்னெண்டு பேட்டிதான் எடுத்து ஆ பதாருனா அது அந்த அது இரவு நாலு அண்ட் நதார்னா அது இரவு நாலு நாலு பதார்த்தாடுத்து டவுட் தான் ஓன் கல்ல மனம் தக்குவாசு இப்படி கதா ஓன் ஊன் அது ரிகார்டை தான் இது எட்டச்செப்பினா இரவாயில் மனக்கிசாமி அடிவாய் மழை நீசேட்டு இரவை மூடி அட்ரஸ் பெத்தாத்தா பதமூடுனா செட்ஸ்னா ஜா இரையை எது நெல்லூர் ஜூபி மீடியம் சைஜ் பட்டேன் இரவை எண்ணது ஐந்து நான் என்ன சென்னா ஜதா ஜத்த எந்த செத்தா ஐந்துனா ஜத்த ரேட்டு தெரியாது அண்ணா இரவு இரவு வீலா கடிதம் முப்பது வை முப்பை ஐந்து ஐந்து வைசே முப்பை வைக்க அது அண்ணா சென்னா எத்தா எத்தாங்க செ Dota, 18000 pajarini 18000 <hesitation> dota, pajarini 22000 22000 dota, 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 23000 dota, dota, Berapa చె పంతొమ్మిదితో చెప్తాను పంతొమ్మిది ఎన్నారా చెప్తా పంతొమ్మిది పద్దెనిమిది ఏం చెప్తున్నా పద్దెనిమిదిన్నరేనా పద్దెనిమిదిన్నర అయిపోవాలి రైతులంతా ఏం చెప్తారు ఇరవై నాలుగు వేలు చెప్తున్నా ఇరవై నాలుగు వేలు అడిగితే ఇరవై ఒకటి ఇరవై రెండు అడుగుతున్నారు లాస్ట్ ఇరవై రెండు ఇరవై రెండున్నరతో వచ్చేసాను ஓகேப்பா ஜத்தா பதார் ஒன்னா ஜோதா சிந்தனூர் போட்டுதான் எடுத்து இரவாயி இரவது வேல் இது சிந்துலூர் உன்ன மாமூரு கதா ஜாடு இரவை ஏழு வேல் போன ஜோதா

ಪಿಲ್ಲಲು ಸುನೇಲ್ ಪದಾಲ್ಕು ವೇಲೆ ಜೊತೆ ಅಂಡಿ ಪಟ್ಟೆಂಡ್ಲೇ ಪಟ್ಟೆ ಪದ್ಯನ ಜೊತೆ ಜೊತೆ ಪದೈದು ವೇಳು ಪದ್ಯ ಜೊತೆ ಪನ್ನೆಂಟು ವೇಳಾ ಪನ್ನೆಂಡು ವೇಲೆ ಇಚ್ಛೆ ರೇಟು ಇಚ್ಛೆ ರೇಟು పదకొండున్నరకా అంత ఏముండదులే ఇంకో వాళ్ళు పది నుంచి బిగిన్ అవుతారు అంతే మళ్ళీ తింటుందేదో మనకు పదకొండుకి అయితే వదిలేచ్చు పదకొండుకి అయితే కదా ఏం చెప్పిన జత జత అని చెప్పినా చెప్తున్నాడు జత ఇర ఒకటి